திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே திருடாதே பாப்பா திருடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே வறுமை நிலைக்கு பயந்து விடாதே திறமை இருக்கு மறந்து விடாதே திருடாதே பாப்பா திருடாதே சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து திருசாயிருக்கையில் திருத்திக்கோ தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து சிறுசாயிருக்கையில் திருச்சுக்கோ தவறு சிறுசாயிருக்கையில் திருத்துக்கோ தெரிஞ்சும் தெரியாம நடந்து இருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ